ஹாய், இன்றைக்கி வந்துட்டு சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்த உடனே எழில் வந்துட்டு அவனுடைய வண்டி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அடுக்கி வச்சுட்டான். வச்சுட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு வண்டி மிஸ் ஆகுதாம். ஜல்லி போடுற மிஷினும் போலீஸ்காரும் வேணும்னு சொல்லிட்டு காலையிலே வந்து சொல்லிட்டு இருந்தார். இன்னும் டயப்பர் கூட கழட்டல, அதுக்குள்ளார இந்த ஆட்டம் போட்டுட்ருக்கான். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டு கடைக்கு வந்து போக வேண்டிய வேலை இருந்தது. பல்லாவரம் வரைக்கும் போயிருந்தோம்.
ஸோ மூணு பேருமே வந்து ரெடி ஆகிட்டு கிளம்பியாச்சு. எனக்கு வந்து அவர் கூட எங்கேயாவது கடைக்கு போகணும், வெளியே போகணும் அப்படின்னா சும்மாவாவது ஒரு ரவுண்டாவது போயிட்டு வர்றதுங்க வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நாங்கள் வந்து எழிலுக்கு தேவையான சில திங்ஸ் வாங்குறதுக்காக தான் போயிருந்தோம். பட் அப்படியே வந்து அங்கே ஆல்ரெடி வராகி அம்மன் பார்த்துருந்தோம். அது வந்துட்டு அப்போது முகம் வந்து சரியாக அமையலைன்றதுனால விட்டுட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ வந்துட்டு இன்றைக்கி அங்கே ஒரு கடையில் பார்த்துருந்தோம். அதே போல் அம்மனும் வந்துட்டு கிடச்சிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தாங்க, வாங்கிட்டோம். அங்கேருந்து வந்துட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோர் போயிட்டு அவன் கேட்ட அந்த ஜல்லி போடுற அந்த மிஷினும் ப்ளஸ் வந்துட்டு அவனுக்கு அந்த போலீஸ்காரும் வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து என்னோடய அக்கா பாப்பாவுக்கு வந்துட்டு ஆனுவல் டே செலிப்ரேஷன் இருக்குது. அதுக்கு வந்துட்டு சில திங்ஸ் மட்டும் வாங்க வேண்டியிருந்தது. மீதியெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. கிரீடமும் கையில் போடக்கூடிய வங்கி, அப்புறம் வந்துட்டு புல்லாக்கு இதெல்லாம் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதெல்லாம் போய் பார்த்துட்டு அந்த புல்லாக்கு மட்டும்தான் வாங்கியிருந்தோம். கிரீடம் அவ்வளோவா சாட்டிஸ்ஃபைடாக இல்லாதனால நாளைக்கு வேறு வரும்னு சொன்னாங்க. ஸோ அந்த புல்லாக்கு எடுத்துகிட்டு போய் அம்மா வீட்டில் கொடுத்துட்டு நாங்கள் அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். எழிலுக்கு வந்துட்டு ஒரே பரபரப்பாக இருக்குது, அதை எப்போ தான் போயிட்டு வந்துட்டு ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக நின்றுட்டு இருந்தான். அவசர அவசரமாக உள்ளே ஓடி போய் கீழெல்லாம் விழுந்து உள்ளே போய் உட்காந்துட்டாரு சாரு. காலை நீட்டி, மா ஃபஸ்ட்டு இதை எனக்கு பிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக உட்காந்துட்டு இருந்தான். பட் எனக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வேலையாக நம்ம வாங்கிட்டு வந்த வராகி அம்மனை அந்த இடத்துல வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோட்டோ இருக்க அதே அதே ரேக்கில் நான் வந்துட்டு எடுத்துகிட்டு போய் அவங்கள வச்சுட்டேன். இந்த சிலை வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் லைனாக எழில் அடுக்கி வச்சுட்டு என்னை கூப்பிட்டுட்டே இருந்தான். அம்மா இதை இங்கே பாருங்கள், இது பாருங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இது எல்லாத்தையும் என்னென்னு சொல்லிட்டு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ இது எல்லாமே எனக்கு வந்துட்டு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். சொல்லி முடிச்சுட்டு கடைசியில் சொல்கிறான், அம்மா இது எல்லாமே வாங்கியாச்சு, இப்போ இதில் இருக்கிறது எல்லாமே குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கான். இதெல்லாம் இப்போதைக்கு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவனை வந்துட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். Because ஒரு இந்த டூ வீக்ஸில் வந்துட்டு நிறைய வண்டி வாங்கிட்டான். சண்டே வந்துட்டு லஞ்சுக்கு நான் வெறும் சாதம் மட்டும்தான் வச்சுருந்தேன். எதுவும் குழம்புலாம் எதுவும் வைக்கல. அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ சைட் டிஷ்க்கு மட்டும் வந்து சிக்கன் கிரேவி பண்ணிக்கலான் இருந்தேன். பட் அவர் அதுவும் வேண்டாம், நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருந்தேன், கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே வந்துட்டு இந்த ஒன் வீக்காக வந்துட்டு க்ளீன் பண்ணாமல் இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே வந்துட்டு நான் நீட்டாக முடிச்சுட்டு கெட்டில் பிளேஸ் எல்லாமே வந்துட்டு ப்ராப்பராக க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். கையோட வந்து அரிசியும் வந்து ஊற வச்சுட்டு போயிட்டேன். Because வீடெல்லாம் வந்து பெருக்க வேண்டியிருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து சாதம் வடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டேன். துணியெல்லாம் போடாமல் இருந்தது. துணி எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ண போட்டுட்டேன். போட்டுட்டு வந்துட்டு எல்லாம் எடுத்து ஏற கட்டி வச்சுட்டு நான் வந்து வீடு பெருக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த கையில் அவன் வச்சுருக்க அந்த ரேப்பர் வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டில் வாஷிங் மிஷின் வாங்கியிருந்தாங்க, அதோட ரேப்பர் தான் அது. அந்த ரேப்பர் வந்துட்டு அங்கேருந்து சண்டை போட்டு வாங்கிட்டு வந்து இங்கே வச்சு இன்னும் உடச்சிட்ருக்கான் ரெண்டு நாளாக. இந்த ஹேபிட் வந்து எங்கள் அம்மாவுக்கும் இருக்குது, எங்கள் மாமியாருக்கும் இருக்குது. ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த பபிள்ஸ் உடைக்கிறதுனா அவங்களுக்கு பிடிக்கும். இவனும் வந்துட்டு அதே போலே இருக்கான். அதை உடைக்கிறதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக உட்காந்து உடச்சிட்ருக்கான். அதுக்கப்புறமா அவனை தூங்க வச்சுட்டு நான் கொஞ்ச நேரம் படுத்தேன். அப்படி நானும் தூங்கிட்டேன். ஈவினிங் போல் எழுந்து இருந்த பாத்திரமெல்லாம் கழுவிட்டு
அதுக்கப்புறம் எழிலுக்கும் வந்துட்டு பால் போட்டு கொடுத்துட்டு நாங்களும் வந்து டீ போட்டு குடிச்சிட்டோம்.
ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி சண்டே இப்படி தான் போச்சு, ரொம்பவே சிம்பிளாக. நான் வந்து ஒரு minivlog போட்டிருப்பேன். அதில் வந்துட்டு என்னோடய யூடியூப் ஜேர்னி வந்துட்டு சொல்லியிருப்பேன், எவ்வளோ நாளில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருந்தோன்னு. இப்போ வந்து நம்ம தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம்னு சொல்லியிருப்பேன்.
சொன்ன மாதிரியே நம்ம வந்துட்டு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து நான் வெட்னஸ்டே இதை ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்பவே நன்றி. அண்ட் நம்மளோட வியூவர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.